வணக்கம், பிஎம்ஸ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேங்க. இது கடைசி ஆடி வெள்ளிக்கிழமை. அப்படியே ஒரு மாவிளக்கு மாவு இல்லை பச்சை புடைக்கிறதுன்னு எங்கள் புகுந்த வீட்டில் சொல்லுவாங்க, அதை பண்ணிடலாம். ஸோ ஒரு குவிக்கான விலாக் தான், எல்லா ரெசிபியுமே நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ வாங்க நம்ம வந்து ஒரு ஷார்ட் விலாக் பார்த்துடலாம். வணக்கம். இன்றைக்கி ஒரு தை வெள்ளிக்கிழமை விலாக் தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி சில்க் சாரீலாம் போடும்போது ஏப்ரன் கட்டிட்டிங்கன்னா அது வந்து இது ஒரு மாதிரி டெக்ஸ்சர் ஏப்ரன். ஸோ துணி ஏப்ரன்னா மடின்வாங்க. ஸோ அதை வந்து தோச்சு உணர்த்திட்டு கட்டிக்கோங்க. ஸோ பெரியவங்க இருக்கும்போதும் இல்லாத போதும் கேர்ஃபுல்லாக இருந்துடுறது நல்லது. நமக்கு கூடவே மாமியார் வந்து புருஷ ரூபத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது மாதிரி ரெக்ஸன் மாதிரி இருந்ததுனாக்கா அது மடிக்கு வந்து கம்பேட்டபிள். இது மாதிரி ஏப்ரன் கட்டிட்டு சமைச்சிங்கன்னா சாரி வீணாகாது. இவருக்கு இந்த மாதிரி ஏப்ரன் கட்டிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இவர் வந்து ஒரு சின்ன டர்ட் கூட அலோவ் பண்ண மாட்டார், கோ திட்டுவார், எப்படி உன்னை மீறி அது வரும் அப்படின்வார். ஸோ அவர் வந்து அழிக்க பண்ண பட்டுக்க மாட்டார், அது எந்த வேலையாக இருந்தாலும். அது ஒரு நல்ல ஒரு பண்பு அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. ஸோ வந்து இதை ஏப்ரன் போட்டுட்டு சமைச்சிங்கனாக்க உங்களுக்கு ந அப்படியே கச கசந்து அங்கங்கே கரையாகாமல் இருக்கும். தான் ஒரு சின்ன க்ளூ. வாங்க இன்றைக்கி என்ன சமையல் ஆன பாயிண்ட்டு, பூஜைக்கு யூஸ் பண்ணும்போது புதுசாக காய்ச்சின நெய் மாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். மாவிளக்கு ஏற்றுறதுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து சுவாமி கிட்ட வச்சுட்டு பாக்கிய சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குவிக்காக பார்த்துடலாங்க. இன்றைக்கி என்ன மாவிளக்கு மா போடுறது தைவெள்ளிக்கிழமை சமையல்னா கத ப களத்துக்கு பருப்பு, கதம்ப சாம்பார், வெண்டைக்காய் கறி, கீரை மசியல், முளைக்கீரை மசியல், தக்காளி ரசம், கருகப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஆஞ்சு கறிகாயெல்லாம் முன்னாடி நாளே நறுக்கி வச்சிட்டிங்கன்னா குவிக்காக ஃபாஸ்ட்டாக சமைச்சிடலாம். எல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன ஐட்டம்ஸ் பண்ணியிருக்கிறேன்னு காமிக்கிறேன். நன்றி. ஸோ இன்றைக்கி மாவிளக்கு போட்டாச்சு. ஆடி மாதம் பச்சை புடைக்கிறது. இன்னைக்கு பிஎம்ஸ் கிச்சனில் ஆடி மாதம் பச்சை புடைக்கிறது இல்லைன்னா துளு மாவுன்னு சொல்லுவாங்க, அதுக்கான சமையல் இது. துளு மாவு பிரசாதம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் நெய் போட்டு சர்வ் பண்ணுங்க, அதான் வழக்கம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். களத்துக்கு பருப்பு, அந்த உளுந்து வடை, நெய், அந்த கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு பாயசம், கீரை மசியல், வெண்டைக்காய் கறி, கதம்ப சாம்பார், அப்புறம் ரசம், சுட சுட சாதம் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு ஆடி மாதம் பச்சை படைக்கிறது பிஎம்ஸ் கிச்சனில் உங்களுக்கான ஒரு சமையல். இது வந்து துளிர் மாவு சாம் அம்மனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணது. அப்புறம் இது வந்து களத்துக்கு பருப்பு பாயசம், பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பாயசம், ஆமை வடை, அப்புறம் நெய், சுட சுட சாதம், கதம்ப சாம்பார், பருப்பு ரசம், வெண்டைக்காய் கறி, கீரை மசியல்.
ஆமாங்க, எங்களுக்கு என்ன, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், உதவிக்கு ஆள் இல்லாமல் தனியாக அப்படியே சமாளிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. ஸோ வந்து அந்த பிம்பத்தில் வந்து நீங்கள் சுவாமியோட ஒரு இதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த சுவாமியோட இது தெரியறது. இது கருநீல கலர் போட்டு நம்ம கமெண்டேட்டர்ஸ்க்கு. ஸோ வந்து தனியாக பண்ணாலும் அந்த ஒரு உட்காந்து அதை பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்து சுவாமி கொடுக்குற ஒரு தைரியம், நம்ம ஒன்றுமே கிடையாது. ஸோ இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆடி மாதம் பச்சை புடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, எங்கள் புகுந்த வீட்டு வழக்கம். அதுக்கு வந்து துளிர் மாவு, அதுக்கான சமையல் பார்த்துருப்பீங்க. நன்றி, வணக்கம். Prayers to all. அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ்.